வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரஹரோகரா. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. நம்ம இன்னைக்கு இந்த பதிவுல இந்த அழகான பாடலோட அற்புதமான விளக்கத்தை பற்றி பார்க்க போறோம். வேல்மாறல் படிக்கிற எல்லா அன்பர்களுக்கும் நல்லாவே தெரியும் இந்த பாடல் எவ்வளவு முக்கியமானதுன்னு. நீங்க இந்த பாட்டை கத்துக்கிட்டீங்கனாலே போதும், வேல்மாறலோட பாதிய நீங்க கத்துக்கிட்டதா அர்த்தம். ஆமாங்க, ஏன்னா வேல்மாறல்ல அதிகப்படியான இடத்துல இந்த பாடல் வரிகள் தான் வருது. சரிங்களா? ஸோ அதனால நம்ம இன்னைக்கு இந்த பதிவுல இந்த பாடலோட விளக்கத்தை தெளிவா பார்க்க போறோம். எப்பயுமே ஒரு நல்ல காரியம் செய்யும் போது நம்ம அதோட முழு விளக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணோம்னா கண்டிப்பா அதோட முழு பலன் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல் வரியில திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்க முக்கியமா திருத்தணிய ஏன் குறிப்பிடணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா மற்ற மலைகள்ல இல்லாத சிறப்பு திருத்தணிக்கு இருக்கு. திருச்செந்தூர்ல சூரபத்மனை வதம் செஞ்சதுக்கு அப்புறமா திருத்தணிக்கு வந்துதான் முருகனே சாந்தம் அடைந்தார். அதனால நம் மனதுல எவ்வளவு கோபம் இருந்தாலும், எவ்வளவு ஆக்ரோஷம் இருந்தாலும், என்னதான் கெட்ட எண்ணங்கள் இருந்தாலும் திருத்தணி மலைக்கு நீங்க ஒரு டைம் போனாலே அந்த எல்லாமே சாந்தம் அடையும். அதனாலதான் இந்த பாடல்ல திருத்தணிய முதல் வரியா வச்சிருக்கிறாங்க. அடுத்த வரியை தான் நீங்க கவனிக்கணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன். நண்பர்களே, இங்க ஏன் ஒருத்தன் அப்படின்னு சொல்றாங்கன்னா, கடவுள்ன்றவரு ஒரே ஒருத்தர் தாங்க. அவர் சிவன் வடிவிலையும் இருக்கலாம், முருகன் வடிவிலையும் இருக்கலாம், அம்மன் வடிவிலையும் இருக்கலாம். நீங்க எப்படியெல்லாம் கடவுளை பாக்குறீங்களோ அப்படியெல்லாம் அவர் இருப்பார். அதனாலதான் இங்க ஒருத்தன் மலை விருத்தன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால முதல் வரி திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன், மலையில வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமானே அப்படின்னு இந்த லைன்ல சொல்றாங்க. இப்போ அடுத்த லைன் தாங்க ரொம்ப ரொம்ப ஹைலைட் இந்த பாடல்ல. அடுத்த லைன் என்னன்னா, ஒருத்தன் மலை விருத்தன் என் உள்ளத்தில் உறைந்த கருத்தன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கருத்தன் அப்படின்னா நீங்க கருப்பானவன் எடுத்துக்க கூடாது. கருத்தனுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்கு.
கருத்தன் என்ற பொருள் எண்ணம் அப்படின்றத குறிக்குது. அதாவது இங்க எனது உள்ளத்தில் உறைந்த கருத்தன், எனது உள்ளத்தில் என்ன எண்ணம்லாம் தோன்றதோ அதுவே நீதான். அதாவது எண்ணம் போல்தான் வாழ்க்கை அப்படின்னு நம்ம நிறைய இடத்துல இந்த வாக்கியத்தை பார்த்துருப்போம். அது ஒரு ரொம்ப உண்மையான வாக்கியம் இல்லையா? நம்ம என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே நம்ம ஆயிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மைதாங்க. நம்ம நல்லது நினைச்சா கண்டிப்பா நல்லதாவே நடக்கும் நம்மளுக்கு. நம்ம கெட்டது நினைச்சோம்னா கண்டிப்பா கெட்டதுதான் நடக்கும். அதனால எண்ணத்துக்கு அவ்வளவு பவர் இருக்கு. நம்ம எதுவா நினைக்கிறோமோ அதுவாவே மாறுவோம். அப்படிதான் இந்த ரெண்டாவது லைனை நான் பார்க்கிறேன். சரிங்களா? இதுக்கான ஒரு அருமையான ஒரு கதை ஒன்று வச்சிருக்கிறேன். அது இந்த வீடியோவில் கடைசியில நான் சொல்ல போறேன் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ நம்ம மூணாவது லைனை பத்தி பார்க்கலாம். மயில் நடத்து குகன் வேலே, இதுதான் மூணாவது லைன். சரிங்களா? இதுல முருகப்பெருமான் எப்பேற்பட்ட கடவுள்னா, நீங்க அவரை நோக்கி ஒரு படி எடுத்து வச்சா அவர் உங்களை நோக்கி நூறு படி எடுத்து வைப்பாரு. நீங்க அவரை பார்க்கணும்னு நினைச்சாலே போதும், இந்த மயிலே உங்களிடத்துல வந்து குகன் இருக்கும் இடத்துக்கு வழிகாட்டுமா. அதைத்தான் மயில் நடத்து குகன் வேலே அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்போ நம்ம இந்த அழகான பதிவுல இந்த அற்புதமான பாடலை பத்தி பார்த்துட்டோம். கரெக்டுங்களா? திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இப்போ உங்களுக்கு நல்ல அர்த்தத்தோட இந்த பாடலோட வரிகள் புரிந்திருக்கும் நான் நம்புறேன். இதை ஒட்டிய ஒரு அழகான கதையை நான் சொல்றேன்னு சொன்னேன். அதனால இப்போ அந்த கதையை பார்க்கலாம். இந்த பாடல் முக்கியமா சொல்ல வர்றது எதை பத்தினா எண்ணத்தை பத்தி. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாவே ஆயிடுவோம் அப்படின்னு இந்த பாடல்ல தான் சொல்ல வர்றாங்க. அதாவது எண்ணிய பொருளெல்லாம் முருகனாகவே அமைய வேண்டும்னு நம்ம முருகப்பெருமான வேண்டணும். முருகனாகவே அமைந்து விட்டாலே போதும், நம் மனதில் இருக்கிற எல்லா பாரங்களும் குறையும், நமக்கு இருக்கிற எல்லா கஷ்டங்களும் குறையும். எண்ணம் போல்தான் வாழ்க்கை, இதுதான் உண்மை. ஒரு ஊர்ல ஒரு திருடனும் திருடியும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த திருடனுக்கும் திருடிக்கும் கல்யாணம் நடந்தது. அவங்களோட எண்ணமே என்னன்னா, தனக்கு பிறக்கிற குழந்தை ஒரு உலகத்திலேயே மிகப்பெரிய திருடியா இல்லைன்னா திருடனா வரணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. எப்படி இருக்கு பாத்தீங்களா அந்த ஆசை?
அது போலவே தன்னோட வயிற்றுல வர குழந்தைகிட்ட அப்படியே சொல்லி வளர்த்தாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பிரசவ வலி வந்தது. அவங்கள ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க. ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அப்போ அந்த நர்ஸ் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஏன்னா அவங்க கையில போட்டிருந்த அரை பவுனு மோதிரத்தை காணோம். என்னடா இது, நம்ம மட்டும்தான் அந்த வார்டுல இருந்தோம், அந்த அம்மா இன்னும் மயக்கத்துல இருந்தே எழுதல, எங்கடா போச்சுன்னு தேடி தேடி பார்த்தாங்க, எங்கேயுமே கிடைக்கல. சரின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, டாக்டர்கிட்ட போய் இதை சொன்னாங்க. டாக்டர் வந்து அந்த பிறந்த குழந்தையோட கையை பார்த்தாரு. அந்த கைக்குள்ளதான் அந்த மோதிரம் இருந்ததை பார்த்தாரு. ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. அந்த டாக்டர் என்ன பண்ணாரு, இதை எப்படியாவது எடுக்கணுமே நினைச்சு அவர் போட்டிருந்த மூணு பவுன் செயினை அப்படியே அந்த குழந்தை முன்னாடி காமிச்சாரு. அந்த குழந்தையும் அந்த மூணு பவுன் செயினை பார்த்துட்டு தன்னோட கையை விரிச்சா. உடனே அந்த மோதிரத்தை எடுத்துட்டு அந்த நர்ஸ் அங்கிருந்து ஓடி போயிட்டான். இது ஒரு வேடிக்கையான கதை தான், இருந்தாலும் இதோட உள்ளர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம எண்ணத்தை ரொம்ப நல்லபடியா வச்சுக்கணும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதைத்தான் நம்ம குழந்தைங்களும் பண்ணுவாங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கும் நடக்கும். அதனால நம் எண்ணத்துல முழுவதும் முருகனை மட்டுமே நினைத்திருந்தால் கண்டிப்பா நம்மளுக்கு எல்லாமே அவன் பார்த்துப்பாங்க. உங்களுக்கு எல்லா வளங்களையும் கொடுப்பான். சரிங்களா? இன்னொரு டைம் அந்த பாடலை உங்களுக்காக. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். மற்றொரு பதிவுல நம்ம சந்திக்கலாம். வாழ்க வளமுடன்.